பிரச்சனையான வாழ்க்கை, எதை எடுத்தாலும் தோல்வி, எதை செய்தாலும் எதிர்மறை, என்ன செய்யறதுனே தெரியலைங்க குருஜி. என்ன செய்யணும்னு நான் சொல்றேன், என்ன சந்தியுங்க. உங்களுக்கு வழி நடத்துறேன், உங்க வாழ்க்கையை வளப்படுத்த, உங்களுக்கு பயிற்சி தரேன், உங்க வாழ்க்கையை செல்வ செழிப்பாக்க, உங்களுக்காக கைட் பண்றேன், உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை உடைக்க. எப்படி கடந்த பதினஞ்சு வருஷமாக ஒவ்வொரு மனிதனுமே என்னென்ன செஞ்சா வெற்றிகரமாக நிம்மதியாக செல்வ செழிப்பை பெற முடியும் என்பதை பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளுக்கு பிறகு நான் பயிற்சி வகுப்புகளாக தனிநபர் ஆலோசனைகளாக வழங்கி வரேன். அதன்படி வர இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, டிசம்பர் பதினாறாம் தேதி, அதாவது நாளை சென்னையில தனிநபர் ஆலோசனையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். டிசம்பர் பதினேழாம் தேதி கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கை கொழும்புவில் நடைபெற இருக்கின்றது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மட்டக்களப்பில் நடைபெற இருக்கின்றது. ஜனவரி ஏழாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சிங்கப்பூரில் நடைபெற இருக்கின்றது. இதுதான் வரக்கூடிய நிகழ்வு. அது இல்லாம டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதி சனிப்பெயர்ச்சி, மார்கழி சங்கடஹர சதுர்த்தி, புத்தாண்டு யாகத்தை சென்னையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்துல பேர் பதிவு செய்கிறவங்களுக்கு கருங்காலி மாலையை பிரசாதமாக அனுப்பி வைக்க இருக்கின்றோம். குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே, குறைந்த நபர்களுக்கு மட்டுமே. உங்க பேரை கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொண்டு இந்த நிகழ்வுல கலந்து கொள்ளலாம். தனிநபர் ஆலோசனையில் கலந்து கொள்ள, பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள, ஆன்மீக சூட்சும பொருட்களை வாங்க கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வழிநடத்துகிறோம் உங்கள் வாழ்வு வளம் பெற. நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.